அரிசி மாவு அரிசியிலேருந்து வருது, கோதுமை மாவு கோதுமைலேருந்து வருது, எல்லாமே நமக்கு தெரியும். மைதா மைதா மாவு நம்ம எல்லாரும் வந்து இன்றைக்கி இருக்கிற அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபுட்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இது. மைதா இல்லாத ஒரு உணவே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மைதா மாவு மைதா மாவு அப்படின்னு ஒரு ஐட்டம் இருக்குது. ஸோ இந்த மைதா மாவு எங்கேருந்து வருது? அரிசி மாவு வந்து அரிசியிலேருந்து வருது, கோதுமை மாவு வந்து கோதுமைலேருந்து வருது. மைதா மாவு எதுலேருந்து வருதுன்னு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மைதா மாவு எதுலேருந்து வருது, அதை எப்படி தயாரிக்கிறாங்க, அதுக்கு என்னெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, இந்த மைதா மாவை நாம் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் எப்படிலாம் பயன்படுத்துகிறோம், அந்த பயன்படுத்துறது மூலியமா நமக்கு என்னெல்லாம் நடக்குது, அதனால் என்ன நன்மைகள், அதனால் என்ன நமக்கு உடம்புக்கு கெடுதல் வருது, இது மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மைதா மாவு எதுக்காக முத முதல்ல பயன்படுத்தப்பட்டுச்சு, இதில் ஏன் அதுக்காக இந்த விஷயத்தை பயன்படுத்தினாங்கன்ற முக்கியமான விஷயங்களை அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த நாடெல்லாம் மைதா மாவை பயன்படுத்துகிறாங்க, எந்த நாடெல்லாம் மைதா மாவை பயன்படுத்தாமல் இருக்காங்க, ஏன் அவங்க மைதா மாவை பயன்படுத்தலை, அப்போது இந்த மைதா மாவில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, இந்த மைதா மாவில் இருக்கக்கூடிய எல் ஊட்டச்சத்துக்கள்லாம் நம்ம உடம்புக்கு தேவையா, நம்ம உடம்புக்கு தேவையில்லையா, தேவையில்லாத ஊட்டச்சத்துக்கள் மைதா மாவில் இருக்கா அப்படின்றது தான் நாம் விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நாம் போடுற எல்லா தகவலும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கும். நாம் இப்போ டக்குன்னு போகலாம், மைதாவை ஒரு புடி பிடிக்கலாம், வாங்க போகலாம். மைதா மைதா மாவுங்க. மைதா மாவு ஃபஸ்ட்டு எதுலேருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்துக்கு நமக்கு போவோம். மைதா மாவு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் வந்து கோதுமையிலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கோதுமை நல்ல ஒன்று தானே. இப்போ கோதுமை மாவு தனியாக இருக்குது, மைதா தனியாக இருக்குது. ஏன் கோதுமை மாவே இருந்துடலாமே, அப்போ ஏன் மைதான்னு ஒரு ஐட்டம் இருக்குது? அது எப்படி கோதுமையிலேருந்து ரெண்டு பொருளை தயாரிக்க முடியும்? அரிசியிலேருந்து அரிசி மாவு மட்டும் தான் தயாரிக்க முடியும், ரெண்டு பொருள் தயாரிக்கிறது இல்லை. அப்போ கோதுமையிலேருந்து மட்டும் ரெண்டு பொருள் தயாரிக்கிறாங்கன்னு பாருங்களா, வேற ஒன்றும் இல்லைங்க. கோதுமையில முளை கட்டிய பகுதி, அதாவது நடுப்பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த நடுப்பகுதியிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த பொருள் தான் வந்து மைதாங்க. இந்த மைதா வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித சத்துக்களும் இல்லாமல் நார்மலாக இருக்கிற ஒரு ஐட்டம் தான். இந்த மைதாவில் வந்து பார்த்தீங்கன்னா இதை அரைச்சி எடுக்கும்போது இது வந்து ஒரு மாதிரி எல்லோ கலராக இருக்கும். ஸோ நீங்கள் கோதுமை பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இருக்கிற மீதமாக இருக்கிற பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டா, அதாவது கோதுமை மாவாக கிடைக்குது. அந்த மை முளைக்கட்டிய மையப்பகுதியிலேருந்து எடுக்கிற பகுதியை தனியாக, அதாவது கோதுமையை இத்தனை விஷயம் இருக்குது, இவ்வளோ பிரித்து எடுக்கும் போது தான் உங்களுக்கு கோதுமை மாவு கிடைக்குது. ஆனால் மைதா வந்து அந்த முளைக்கட்டிய நடுப்பகுதியில தான் கிடைக்குது. முக்கியமான விஷயம், நீங்கள் நல்லா கவனித்து பார்க்கணும். ஸோ நடுப்பகுதின்றது ஒரு டம்மி வேஸ்ட்டு, அந்த வேஸ்ட்டு வேஸ்ட்டு தான் அது ஆக மொத்தத்தில் அந்த வேஸ்ட்டு வந்து கிடைக்குது. ஸோ இது கோதுமையிலேருந்து தான் நைன்டி பர்சன்ட் கிடைக்குது. இது ஃபஸ்ட்டு நம்ம நிறுத்திக்குவோம். இது தெளிவாகிட்டு இருப்பீங்க நீங்கள் ஓரளவுக்கு மைதா எங்கேருந்து கிடைக்குது சொல்லிட்டு. இப்போ நம்ம தெற்கு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு இதுலேருந்து கூட மைதா வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஆனால் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இது கோதுமையிலேருந்து தான் கிடைக்கும். இது ஃபஸ்ட் நம்ம தெளிவாகிக்கலாம். இதுக்கப்புறம் இந்த மைதா மைதான்ற விஷயத்த எதுக்காக பயன்படுத்த ஆரம்பித்தாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மைதா முத முத வந்தப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப்போர் இரண்டாம் உலகப்போர் வரும்போது உணவு பற்றாக்குறை வந்துச்சு, பஞ்சம் அதிகமாக வந்துச்சு, எல்லாருக்குமே பசி பட்டினி இப்படி மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போதான் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுமைக்குள்ளா போயிட்டாங்க. ஸோ உங்களுக்கு எல்லாம் தெ உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, எனக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அப்போ இல்லை. ஆனால் இது ஹிஸ்ட்ரி நம்ம படிக்கும்போது, ஆர்டிகலில் படிக்கும் போது பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலக போறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைதாவோட ஆதிக்கம், அதாவது மனிதர்கள் மீது இந்த மைதாவோட ஆதிக்கம் வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடிலாம் இந்த மைதா மாவை எதுக்காக பயன்படுத்துனாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா இது ஒரு வேஸ்டேஜ் தான் திருப்பி. ஸோ நம்ம அரிசி மாவு அரைக்கிறோம், அரிசி எடுக்கிறோம், அரிசியிலேருந்து வர வேஸ்டேஜ் எதுக்கு பயன்படுத்துவாங்க? உங்களை நிறைய பேருக்கு தெரியும், தவிடுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து மாட்டு கலக்கி வைக்குவாங்க, இல்லை ஆடு மாடு இது மாதிரி நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்துவாங்க. இல்லை கோழி பண்ணையில் கோழிங்களுக்கு தின்பண்டமாக பயன்படுத்துவாங்க. இது மாதிரி விஷயத்துக்காக பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி தான் இந்த கோதுமையிலேருந்து எடுக்கக்கூடிய இந்த மைதாவையும் என்ன பண்ணியிருக்காங்க, குதிரைகள் வந்து ரொம்ப லாங்கில் போகணும் வரணும், இல்லை மாடு ஆடு இது மாதிரி விஷயம்லாம் ரொம்ப ட்ராவல் பண்ணுவாங்க இல்லைங்களா, ரொம்ப லாங் போகிறது வர்றது, இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி மன்னர்கள் காலத்தில் இது மாதிரி விஷயம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அவங்களாம் ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணும்போது ஸோ உணவு பிரச்சனை அதிகம். ஸோ அனிமல்ஸுக்கு நம்ம உணவு கொடுத்துட்டே இருக்க முடியாது இல்லை. ஸோ இந்த மைதா மாவை அவிச்சு பாயில் பண்ணி அதை உருண்டை உருண்டையாக பிடிச்சி இப்போ யானைக்கெல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, உருண்டைகளை கொடுக்குறாங்களா, உணவு உருண்டைகள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தான் பயன்படுத்தியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க இல்லை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா இது உள்ளே போனாலே மைதா மாவில் நார்ச்சத்து முழுக்க முழுக்க ஜீரோ பர்சன்ட், அதாவது நார்ச்சத்து மைதா மாவில் இல்லை. எந்த ஃபுட்டாக இருந்தாலும் நம்ம உடம்புக்கு, மனித உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நார்ச்சத்து. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற பொருட்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். ஜீரண சக்தியை அதிகப்படுத்தினால நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த ஃபுட்டு வந்து ஈஸியாக டைஜஷன் ஆகும். ஆனால் நார்ச்சத்தே இல்லாத இந்த ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக டைஜஷன் ஆகாது, அதாவது செரிமானத்துக்கு சீக்கிரமாக ஆகாது. இது ஆடு மாடுகளுக்கு இது மாதிரி விஷயங்களை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, குதிரைக்கெல்லாம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஜீரணம் ஆகாது, அதனால பசி எடுக்காது, அது வந்து ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணும், அப்படியே திம்முன்னு இருக்காம இருக்கும். அதனால தான் என்னமோ தெரியல, இந்த மைதாவில் சமைச்ச உணவை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே பா கும்முன்னு திம்முன்னு இருக்குது அப்படின்னு சொல்றீங்கல்ல, சொல்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
டைட்டாக சாப்பிட்டா முழுகிற மாதிரி இது அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அது மாதிரி அந்த ஃபீலை கொடுக்குது. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அனிமல்ஸுக்கு தான் இதை பயன்படுத்தியிருக்காங்க. ரொம்ப அதிக பளு தூக்குற அனிமல்ஸு, அதிக நேரம் ட்ராவல் பண்ணுற அனிமல்ஸு, இது மாதிரி விஷயத்துக்காக. ஸோ குதிரைகள் தான் அதிகமாக அப்போலாம் ரொம்ப அதிகமாக பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ இதுக்காக தான் பயன்படுத்தினாங்க. ஸோ இந்த விஷயம் நார்மலாக போயிட்டு இருந்துச்சு. ஏன் இந்த மைதா வந்து மக்கள்கிட்ட வந்துச்சு நம்ம முதல்ல பார்த்தோம். இரண்டாம் உலக போர் அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா நாட்டில் வந்து ரொம்ப பஞ்சம், பசி, பட்டினி, உணவுக்காக ரொம்ப தட்டுப்பாடு. உங்களுக்கே தெரியும் நம்ம இடத்துல என்ன இருந்திருக்கும், கேப்பக்கூழ், கம்பங்கூழ், இது மாதிரி களி, இது மாதிரி ஏதோ சம்திங் நம்ம பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மைதான்ற ஒரு விஷயம் அடிஷனலாக வரும்போது பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா முக்கியமான விஷயம், இதை நம்ம சாப்பிட்டா ஒரு வேலையோ இல்லை ரெண்டு வேலையோ மூணு வேலையோ அதிகமாக தேவைப்படாது. ஒன்று, அதிகமாக சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று, குறைவாக சாப்பிட்டாலே அடுத்த வேளை பசி எடுக்கிற பிரச்சனையை இது கொஞ்சம் குறைச்சிரும். ரொம்ப பசி எடுக்காது. ரெண்டு சாப்பிட்டேன் எனக்கு நார்மலாக இருக்குன்ற மாதிரி இருக்கும் இதில் தயாரிக்கிற உணவை சாப்பிட்டாலே. ஸோ நீங்கள் எல்லாம் இதை கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ அடுத்த வேளை பசியும் இருக்காது. ஸோ இந்த உணவு பஞ்சம் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இது நம்ம நாட்டில் இதோட ஆதிக்கத்தை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிச்சு. அதனால மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபலம் அடைய ஆரம்பிச்சது. இதுதான் ஒன்று ஃபர்ஸ்ட்டு. ஆனால் இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது மக்கள்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள்கிட்ட வரும்போது இதை பயன்படுத்தும் போது இதோட கலர் மக்களுக்கு பிடிக்கல. நமக்கு நல்லா தெரியும்ல, நம்ம வந்து கலரை தான் லைக் பண்ணுவோம். ஸோ இது மாதிரி ஒரு மாதிரி பழுப்பு நிறத்தில் ஒரு மாதிரி இருக்கிறதுனால இதை பிடிக்காம போனதால இது அதிகமாக கொஞ்சம் பயன்பாட்டுக்கு வரல. ஸோ உடனே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கிற கலரை போக்கி இதை வெள்ளையாக தூய்மையாக ஆக்கணும். பால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ பால் கலருக்கு நம்ம இதை பண்ணோமா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்போதான் இதில் ஒரு முக்கியமான பொருளை கலக்குறாங்க. அது என்ன பொருள்னு கேட்டிங்கன்னா பென்சோயின். பென்சோயின் அப்படின்ற கெமிக்கல் எதுக்காக பயன்படுத்துறான்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கலர் வந்து ஒரு மாதிரி மஞ்சள் நிறமாக இருக்கிறதுனால மக்கள் மத்தியில் அது பிரபலம் அடையலை. ஏன்னு கேட்டிங்கன்னா தவிடு எந்த கலரில் இருக்கும் உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஒரு மாதிரி மஞ்சள் நிறமாக இருக்கிறதுனால அது வந்து மக்கள் மத்தியில் வந்து பிரபலம் அடையலை. அதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னு யோசிக்கும் போது பென்சோயின் அப்படின்ற அந்த கெமிக்கலை நாம கூட பஞ்சு மிட்டாய் வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் லிங்க்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே வந்து ரோடமைன் அப்படின்ற கெமிக்கலை கலருக்காக யூஸ் பண்ணாங்க. அவங்க வந்து பஞ்சு மிட்டாயை வேறு விதமான கலர் மாற்ற யூஸ் பண்ணாங்க. அப்புறம் நம்ம தமிழ்நாடு அரசு வந்து அதை தலையிட்டு வந்து பஞ்சு மிட்டாயை தடை பண்ணி விட்டாங்க. நீங்கள் நம்ம லிங்க்ல கொடுத்துருக்க, நீங்கள் போய் பாருங்கள், கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. அதே மாதிரி இந்த மைதாவை வெள்ளிடமாக மாற்றுறதுக்கு, அதாவது வெள்ளையாக மாற்றுறதுக்கு க்ளீனாக பார்க்கறதுக்கு பக்காவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி பண்ணுறதுக்காக இந்த பென்சோயின் அப்படின்னு சொல்கிற இந்த வேதிப்பொருளை கலக்குறாங்க. சரி, ஓகே, இந்த வேதிப்பொருளை கலந்தாங்க. உடனே பார்த்தா மைதா, நீங்கள் எல்லாம் மைதா பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும், மைதா பளிச்சுன்னு பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். மில்க் பவுடருக்கு ஈக்குவலாக அது இருக்கும், மில்க் பவுடரோட ஒயிட்டாகவே இருக்கும், அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும். ஸோ இந்த பென்சோயின் அப்படின்ற சொல்கிற அந்த கெமிக்கல் அந்த கெமிக்கல் எதுக்கெல்லாம் பயன்படுது? ஸோ ஒரு பொருள் வந்து இதுக்காக பயன்படுதா, அந்த கெமிக்கலை வேற எதுக்காக பயன்படுத்துவாங்கல்ல. நாம அந்த பஞ்சு மிட்டாயில சொன்ன மாதிரி அந்த ரோடமைன்ற கெமிக்கல் வந்து பஞ்சு மிட்டாய் கலர்ஸுக்காக பயன்படுத்துவாங்க. ஆனால் அது எதுக்காக பயன்படுத்த உண்மையிலேயே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பிளாஸ்டிக்ஸ் கலர்ஸோ கலர் கலர்ஃபுல்லாக வரதுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் அதை பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நம்ம ஹோலி பண்டிகையை பற்றி கூட போட்டிருப்போம். அந்த கலர் பவுடர்லாம் கூட வந்தீங்கன்னா அந்த ரோடமைன்ற கெமிக்கல் கலக்கலாம். தின்பண்டங்கள்லையும் நிறைய இடத்துல ரோடமைன்ற கெமிக்கல் கலக்கலாம் கலர்ஸுக்காக. அதே மாதிரி இப்போ மைதாலையும் அந்த கெமி பென்சோயின் அப்படின்னு சொல்கிற அந்த கெமிக்கல் கலந்துருக்காங்க. ஸோ அந்த கெமிக்கல் எதுக்காக பயன்படுது, வேற எங்கெல்லாம் அந்த கெமிக்கலை பயன்படுத்துறாங்க அப்படின்னு ரிசர்ச் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிர்ச்சி ஆயிடுவீங்க. அந்த கெமிக்கல் நம்மளோட தலையை டை பண்ணுவாங்க இல்லைங்களா? இப்போது வெள்ளையாக இருக்க முடிய வந்து ஒயிட்டாக பிளாக்காக மாற்றுறதுக்கோ இல்லை பிளாக்காக இருக்கிற முடிய ஒயிட்டாக மாற்றுறதுக்கோ ஏதோ ஒன்று டிசைன் கலர்ஸ்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதுமாரி கலர்ஸ் பண்ணுற அந்த கிரியா அந்த அந்த விஷயத்துல இந்த வேதிப்பொருளும் இருக்குது. ஸோ ஏர் டையை யூஸ் பண்ணுற அந்த விஷயத்துல இந்த பொருள் இருக்குது. அதாவது நான் சொன்ன அந்த பென்சோயின் நல்லா நீங்கள் கவனிக்கணும். அந்த இடத்துல இருக்கிற அந்த பென்சோயின் ஏதோ ஒரு விதத்துல அதில் இருக்கு. ஆனால் அந்த பொருள் நம்மளுடைய மைதாவை வெண்ணிறமாக மாற்றுறதுக்கு பயன்படுது. ஸோ அதை யூஸ் பண்ணால் நம்ம மைதா வெண்ணிறமாயிடும். நம்ம தலையில யூஸ் பண்ணாலே இல்லை தலையிலையோ மீசிலையோ எங்கேயோ உடம்புல லேடிஸோ ஜென்ஸோ யார் எங்கே யூஸ் பண்ணாலும் உடம்புல அலர்ஜி வந்துடும்னுவாங்க, கண்ணில் பட்டால் கண் பார்வையே போயிடும்னுவாங்க. அப்படி பாடி எக்ஸ்டென்ட் பாடியில அது படும்போதே நமக்கு பாதிப்பு உருவாகுதுன்னா நம்ம பாடிக்குள்ள போற ஐட்டத்துல அது இருக்கு. அப்போ உள்ள போனா அவன் என்ன பண்ணுவான் பாருங்க, இப்பவே உங்களுக்கு புரிஞ்சு போயிருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இன்னொரு ஐட்டம் இருக்கு. இது சாதாரண ஐட்டம் தான், ஸ்பெஷல் ஐட்டம் இதுக்கு அப்புறம் தான் வருது அது. இதுக்கு அடுத்தபடியா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொன்னேன்ல, அந்த அதிரடி இவர் தான் அலோட்சன். அலோட்சன்ற ஒரு கெமிக்கலுங்க. அலோட்சன்ற ஒரு கெமிக்கல் பேர் இது. நீங்க வேற ஏதாவது வித்தியாசமா நினச்சிக்க போறீங்க. ஸோ நம்ம பெட்ஸ் சொன்னீங்களா பென்சோயின், அதே மாதிரி இந்த அலோட்சன்ற கெமிக்கல். இந்த கெமிக்கல் எதுக்காக பயன்படுத்துறாங்க? நீங்க மைதாவை தொட்டு பார்த்துருப்பீங்க, அப்படியே சாஃப்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் கலருக்காக அந்த பென்சோயின் யூஸ் பண்றாங்க. நெக்ஸ்ட் மைதா வந்து ரொம்ப ரஃப்பாக இருந்துச்சு, தவிடுன்னு எப்படி இருக்கும், ரஃபாக தானே இருக்கும். ஸோ அதை சாஃப்டாகணும், பூ மாதிரி பொச பொசன்னு ஆகணும் அப்படின்ற ஐடியாவுக்காக இந்த அலோக்சான் அப்படின்ற சொல்ற இந்த கெமிக்கல் யூஸ் பண்றாங்க. இப்போ பென்சோயின் எதுக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி இந்த அலோக்சான்ற கெமிக்கலை எதுக்காக பயன்படுத்துறாங்க பார்த்தீங்கன்னா, இது உண்மையிலேயே ரொம்ப வந்து எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம். நீங்க நம்ம எல்லாரும் வந்து இது தெரியாம பயன்படுத்துறோமா அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. இந்த அலோக்சான்ற கெமிக்கல் வந்து ஆராய்ச்சி கூடலாம் இருக்கும் இல்லைங்களா, அங்கே மனிதர்களுக்கு வர பிரச்சனைக்காக விலங்குகளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணுவாங்க, கரெக்டுங்களா? ஸோ எல்லா விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கு வர மாதிரி பிரச்சனை வராது. அப்போது ஒரு குறிப்பிட்ட விலங்கு எடுத்து இப்போ ஒரு சர்க்கரை வியாதிக்கு மருந்து கண்டுபிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சர்க்கரை வியாதி உள்ள ஒரு அனிமலை ரெடி பண்ணணும்.
அது தவறான விஷயம்தான். ஆனால் வேற வழி இல்லை. நம்மளை காப்பாற்றணும்னா சில விஷயத்தை வந்து நம்ம இழக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது தவறான விஷயம்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஸோ மனித உயிர்களை காப்பாற்ற சில உயிர்களை வந்து நாலு பேர் நல்லா இருக்கணும்னா ஒருத்தர் இதுவாகிறது தப்பு இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி சொல்லலாம். ஒரு ஆராய்ச்சி கூட இது நடக்குது, இதுதான் உண்மை. சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா விலங்குகளுக்கு வந்து சக்கரை நோயை உருவாக்குவாங்க. சக்கரை நோயை உருவாக்கிட்டு அந்த விலங்கை காப்பாற்ற முயற்சி பண்ணுவாங்க. புரியுதுங்களா இப்போ நான் சொன்னது எதுக்காகன்னு? ஸோ இந்த அலோக்சான் அப்படின்ற இந்த கெமிக்கல் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, விலங்குகளுக்கு சர்க்கரை நோயை உருவாக்க பயன்படுத்த போடப்படக்கூடிய ஒரு ஊசி. கரெக்டாக புரிஞ்சுக்கணும் நீங்கள், புரியுதுங்களா? எந்த அனிமலாக இருந்தாலும் சரி, பன்றிக்கு போடுறாங்க, குரங்குக்கு போடுறாங்க, இது மாதிரி நிறைய அனிமல்ஸ் இருக்குது. எலி எலிக்கு கூட போடுறாங்க. இதுக்கெல்லாம் போட்டு சர்க்கரை நோயை அந்த மிருகத்துக்கு வர வைக்கிறாங்க. ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ இந்த சர்க்கரை நோயை இந்த அனிமல்லாம் உருவாக்குறதுக்காக அந்த மருந்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த அனிமலுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. சர்க்கரை நோயிலேருந்து எப்படி அந்த அனிமலை காப்பாற்றணும், எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக நம்ம டெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ விலங்குகளை டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இது வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ சர்க்கரை நோயை உருவாக்குறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் அந்த அலோக்சான்ற கெமிக்கல். அந்த கெமிக்கலை வந்து இதுக்காக பயன்படுத்துறது எதுக்காக? சாஃப்டாக இருக்கணுன்றதுக்காக. ஸோ உங்களுக்கு தெளிவாகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் இப்போவே. ஸோ இந்த கெமிக்கல் வந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, நாம் இந்த மைதாவை உட்கொள்ளும் போது மைதாவால் தயாரிக்கப்பட்ட ஏதோ ஒரு பொருளை எப்படியோ எந்த விதத்திலோ நமக்குள்ளே போகும்போது நமக்கு இந்த சக்கரை நோய் வரதுக்கு உண்டான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஸோ ரெண்டாம் உலக போர் காலகட்டத்திலேருந்து நம்ம பயன்படுத்துகிறோம்னா நம்ம முன்னோர்களுக்கு முன்னோர்கள் வந்து அப்போதிருந்தே இது நம்ம பிளட்டில் ஊறி போச்சு. ஸோ நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சர்க்கரையோட அளவு நம்ம ஜீன்லேயே கலந்துருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது கதையா என்ன தெரியல, ஒரு கூடான்னு வச்சுக்கோங்களேன் வச்சுக்கோங்களேன் சா சாதாரண மேட்டர்னு வச்சுக்கோங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னா இது நம்ம பிளட்டில் எல்லாம் சொல்லுவாங்க, இது உங்கள் தாத்தாவுக்கு பாட்டிக்கு இருந்துச்சுன்னா, தாத்தா காலத்தில் இருந்துச்சுன்னா இது உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ சக்கரை நோயை அறிமுகப்படுத்துகிறாங்க. எல்லாருக்குமே இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. அதிகமாக சக்கரை நோய் வந்து இருக்கு. எல்லாம் பார்க்குற இடம் கூட சக்கரை நோய் தான் இருக்கு. ஸோ எனக்கு என்ன தோணுதுன்னா இப்படி தான் தோணுது. அப்போவே அப்போதுலேருந்தே இந்த மாவை பயன்படுத்த முடியுமா? ஸோ இது வந்து நம்ம ஜீன்லேயே கலந்து நம்மளுக்கு வரா போல இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவள் தான் நான் தான் நினைக்கிறேன். மற்றபடி வேற சயின்டிஃபிக்காவோ இதெல்லாம் இல்லை, சும்மா ஒரு கருத்து கணிப்புன்னு சொல்லலாம். இது அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மைதா, நம்ம யூஸ் பண்ணுற மைதா என்னெல்லாம் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம் விளக்கமாக. ஸோ இந்த மைதாவை பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தணும்னா அதிக எண்ணெயை வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா மைதா சீக்கிரத்தில் வேவாது, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ மைதா மாவை பயன்படுத்துறதுனால அதிகமாக வந்து பாயில் பண்ணணும். பாயில் பண்ணுறதுக்கு எண்ணெய் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அப்படி எண்ணெய் அதிகமாக பயன்படுத்தினாலேயே இதில் வந்து கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாகிடுது. ஸோ கொலஸ்ட்ரால் அதிகமானாலும் என்ன ஆகும் தெரியும்? ஆல்ரெடி இது உள்ளே போனால் ஜீரணமாகாது. ஏன்னா இது வந்து நார்ச்சத்து சுத்தமாக கிடையாது. நார்ச்சத்து சுத்தமாக இல்லாத இந்த பொருளால் போனோன்னு கெட்ட கொழுப்பு இதில் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கொழுப்பு நம்ம உடம்புக்குள்ள அதிகமாக சேர ஆரம்பிக்குது. இதனால நமக்கு என்ன ஆகுதுன்னா வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அதிகமாக நம்ம பல்காகிடுவோம்.
வயிறுலாம் வந்து குண்டான மாதிரி ஆகிடும், உப்புசமாக ஆயிடுதுன்னு சொல்லுவாங்க. கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா உப்புசமாக இருக்குது வயிறு, ஒரு மாதிரி சா பசி எடுக்கல, ஒரு மாதிரி இருக்குது எனக்கு, அது சோடா குடிக்கணும் அப்படி குடிக்கணும் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளை மாற்றி விட்டுருது இந்த மைதா மாவால் தயாரிக்கப்பட்ட உணவை நம்ம உட்கொள்றதால மட்டுமே. இதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்ணுது இந்த மைதா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மைதா நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மைதா ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன், எனக்கு சொல்றது முன்னாடி சிரிப்பே வருது. என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மைதா வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒட்டக்கூடிய தன்மை கொண்டது. அதாவது ஒரு பசை மாதிரி வச்சுக்கோங்களேன். நம்ம முக்கியமான மேட்டருக்கு அப்புறம் போகலாம். சும்மா நான் என்ன பண்ணுதுன்ற விஷயம் தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். மைதா வந்து ஒரு பசை மாதிரி தன்மை கொண்டது. ஸோ இந்த பசை என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா நாம உட்கொள்ளும் போது நம்முடைய வயிற்றுக்குள்ள ஒட்டிக்கும். அந்த குடலை சுற்றி லைட்டாக ஒரு லேயர் மாதிரி இது ஒட்டிக்கும். இது அதிகமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நாளுக்கு நாள் அதிகமாக உட்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வயிற்றுக்குள்ள ஒரு லேயரே உருவாயிடும். இதனால என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடலில் வந்து நம்ம நல்லா யோசிச்சு பாருங்க, நம்மளோட பழுப்பைனை அதிகமாக அது சேர ஆரம்பிச்சுதுன்னா, நாம அதிகமாக அந்த பரோட்டாவை பயன்படுத்துகிறோம்னா நம்ம வயிற்றுக்குள்ளே ஒட்டிக்குமா. ஒட்டிக்கிச்சுன்னா இது பசைத்தன்மை கொண்டது இல்லை. ஸோ நமக்கு வந்து அந்த பசி தீவன பசி எடுக்கிற தன்மை இருக்குல்ல, அதை குறைச்சி விட்டுருது. ஸோ நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜிலாம் நம்ம அதிகமாக எடுத்துக்க மாட்டோம். ஸோ நிறைய பக்க விளைவுகள் வர்றதுக்கு இது வாய்ப்பு இருக்குது. இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா மைதா மாவு அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கனாலே முக்கியமாக பயன்படக்கூடிய ஒரு இடம் ஒரு இடம் இருக்குது. டோட்டலாக நம்ம இந்தியா ஃபுல்லாக சொல்லலாம், இல்லை வேர்ல்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பசைக்காக தான் இந்த மைதா மாவை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. நம்ம வீட்டில் கூட ஒரு நிகழ்ச்சி, ஒரு வால் போஸ்ட் அடிக்கணும், அதை ஒட்டணும் கொள்ளணும்னா மைதா மாவை வந்து சுடுதண்ணில் கலக்கிட்டு நம்ம பசையாக ஒட்டுவோம். ஸோ இந்த பசையாக ஒட்டக்கூடிய அந்த மைதா மாவை தான் நாம் எல்லாரும் உணவுக்காக பல்வேறு விதமான டிஷ்ஷாக, பல்வேறு விதமான உணவுப் பொருட்களாக தயாரித்து நம்மளுக்கு மறைமுகமாகவோ இல்லை நேரடியாகவோ நாம் சாப்பிட்றோம். அதில் முக்கியமான ஒரு உணவு பார்த்தீங்கன்னா பரோட்டா. ஸோ பரோட்டாவை தான் பார்த்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவோம். அதில் முக்கியமான காரணம் பரோட்டாவோட அந்த செய்யக்கூடிய விதம், டிசைன், அந்த ஸ்டைல், அது வந்து வீட்டில் பண்ண முடியாது. எல்லா வேலையும் மற்ற உணவுலாம் கூட பிரியாணி வீட்டில் பண்ணுவோம், ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ தப்பு ரேட்டோ பண்ண முடியும். ஆனால் அந்த பரோட்டாவை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்மளால வீட்டில் நம்ம பெண்களும் சரி ஆண்களும் சரி வீட்டில் செய்ய முடியாது. சமைக்கிறவங்க சமைப்பாங்க, அது வேற விஷயம். கா காமனாக சொல்கிறேன், சமைக்க முடியாது. ஸோ அதனாலேயே இதை ஹோட்டலில் தான் அதிகமாக பார்க்க முடியும். அங்கே தான் போய் விரும்பி வாங்கி நம்ம சாப்பிடுவோம். இதில் முக்கியமான விஷயம் அதுக்கு கொடுக்குற சைடிஷ் சால்னா, சால்னான்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப கம கமனு, அது வெஜ்ஜாக இருந்தாலும் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் ரொம்ப கம கமன்னு இருக்கும். ஸோ அதை போட்டு போட்டு நம்ம அதை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அப்படி அபரிவிதமான ஒரு டேஸ்ட்டு நம்ம நாக்கை அது தட்டிடும். ஸோ நம்ம அதில் மயங்கிட்டோம். நம்ம மயங்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் நாம் மயங்கி சாப்பிடக்கூடிய அந்த உணவு நம்மளை மயக்க நிலைக்கே கொண்டு போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா மயக்க ஊசி போட்டு தானே ஆப்ரேஷன்லாம் பண்ணணும், அது சொல்ல வரேன். அதனால அந்த நிலைக்கு நம்மளை கொண்டு போகிற அளவுக்கு அந்த உணவுல அபரிதமான ஆபத்துக்கள் இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சர்க்கரை நோயாளிக்கு சர்க்கரை நோயை உருவாக்கக்கூடிய கெமிக்கல் அதில் இருக்குன்னும் போது அவ்வளோதான், முடிஞ்சிச்சு அந்த கதை. அது ஃபுட்டாக நம்ம சாப்பிட்லாமா வேணாமான்னு இப்போ நீங்களே புரிஞ்சுக்கணும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அலெக்சான் அப்படின்ற அந்த பொருள் விலங்குகளுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. அதை நாம் டைரெக்டாக மறைமுகமாக நமக்கு தெரியாமல் நமக்குள்ளே பயன்படுத்துகிறோம். அது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த ஊசியை நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டோமா நமக்கு அன்றைக்கே சக்கரை நோய் வந்துடுங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனால் அந்த பொருளை இந்த கெமிக்கலில் மிக்ஸ் பண்ணுற பவுடரில் மிக்ஸ் பண்ணுறாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை வியாதி வருதுன்ற விஷயம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. முக்கியமான விஷயம். இதுக்கு அடுத்தபடியாக இது என்ன பண்ணுதுன்னு நம்ம பார்க்கலாம். சரி, இது இதெல்லாம் ஓகே, சும்மா நீயா சொல்றியா, என்ன பண்ற ஏது பண்ற அப்படின்னு சொல்றீங்க. இல்லை, இதை சயின்டிஃபிக்காக ஆராய்ச்சியாளர்கள் வந்து கண்டுபிடிச்சி பல மேலை நாடுகள்ல, குறிப்பா பார்த்தீங்கன்னா சீனா, ஐரோப்பா, அது மாரி கண்டகத்துல பார்த்தீங்கன்னா சீனால முழுக்க முழுக்க இந்த மைதாவுக்கு தடை பண்ணிட்டாங்க. அதாவது இந்த அலெக்சான் அந்த கெமிக்கல் யூஸ் பண்ற அந்த கெமிக்கலை மிக்ஸ் பண்ற அந்த மாவு கண்டிப்பா எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டு அதை தடை பண்ணியிருக்காங்க. அவங்க மக்கள் அதை பயன்படுத்தலை. அதுக்கு பதிலாக ராகி மாவு, கோதுமை மாவு, மிச்ச மற்றபடி அதை வச்சு நீங்கள் தயாரித்து பயன்படுத்திக்கலாம். மற்றபடி வந்து இந்த மாவை பயன்படுத்தவும் சீனால தடையே பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போது மற்ற நாடுகளில் தடை பண்ணக்கூடிய ஒரு பொருளை நாம வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இங்கே தான் கவனிக்கணும். இன்னைக்கு இருக்கிற பிஸ்கெட்ல இருந்து பேக்கரி ஐட்டம்ஸ் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி முக்கால்வாசி எயிட்டி பர்சன்ட் நம்ம ஃபுட்டில் மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ இந்த மைதா இருக்குது. ஆனால் இந்த மைதாவில் இப்படி ஒரு ரெண்டு முக்கியமான கெமிக்கல் வந்து கலக்கப்படுது. இது வந்து தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களோ தெரியல. நம்ம நமக்கு தெரியாம தான் வந்து நம்ம இந்த உணவை பயன்படுத்துகிறோம். அது சாஃப்ட்னஸ்க்காகவும் கலருக்காகவும் பயன்படுத்துகிறோம். ஆனால் இதில் இவ்வளோ வந்து கெட்ட விஷயங்கள் இருக்குது. இதை நம்ம பயன்படுத்தலாமா வேணாமோ நாம தான் முடிவு எடுக்கணும். நம்மளை யாரும் கட்டாயப்படுத்தலை, நாமளே தான் வாங்கி பயன்படுத்துகிறோம். ஸோ வேணும் வேணாம் நாம தான் முடிவு எடுக்கணும். ஆனால் கண்டிப்பாக முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உண்ண தகுதியற்ற ஒரு உணவுன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் பயன்படுத்துறதும் பயன்படுத்துறதும் உங்களோட விருப்பம் தான். ஏன்னா இதில் இது மாதிரி கெமிக்கல் தான் இருக்கும். நானும் விரும்பி தான் பரோட்டா சாப்பிடுவேன். எனக்கும் பரோட்டா ரொம்ப பிடிக்கும். பரோட்டா சால்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆனால் இதை நான் இந்த ஆப்டிக்கலில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஸோ சின்ன சின்ன குழந்தைங்களாம் வந்து இதை பயன்படுத்துகிறாங்க, வயசானவங்க கூட சாப்பிட்றாங்க. ஸோ இது மாதிரி இப்போ செரிமான பிரச்சனை, அவங்களுக்கு சீக்கிரம் சரிக்காதாங்க. கண்டிப்பாக இது மைதாவால் தயாரிக்கப்பட்ட உணவு நம்ம சாப்பிடும்போது சீக்கிரமாக சரிக்கிறது இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் பிஸ்கெட் சாப்பிட்டாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. குழந்தைங்க பிஸ்கெட் கொடுவீங்களா, பிஸ்கெட்லேயும் மைதா இருக்குது. ஸோ பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயும் மைதா இருக்குது, அது கன்ஃபார்மு. அது கொஞ்சம் கொஞ்சம் பர்சன்டேஜ் அவங்க அந்த ஃபுட்டுக்கு ஏற்ற மாதிரி பர்சன்டேஜ் ஆஃப் மைதா வந்து அதில் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம வீட்டில் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, அக்கம் பக்கத்தோட கேள்விப்பட்டிருப்பீங்க, பிஸ்கெட் தான் சாப்பிட்றாங்க, ஒரு ரெண்டு பிஸ்கெட் சாப்பிட்டான் அதான் பரவாயில்ல, சாப்பாடு சாப்பிடலோட பரவாயில்ல, ஒரு ரெண்டு பிஸ்கெட் ஊட்டு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊட்ட அந்த ரெண்டு பிஸ்கெட்டால தான் அவன் சாப்பாடே சாப்பிடல. இதுதான் உண்மை. இந்த விஷயம் எனக்கு நான் படிக்கும் போது தான் எனக்கே தெரியுது. ஸோ குழந்தைங்களாம் கூட நம்ம பிஸ்கெட் அதிகமாக கொடுக்குறது இல்லை ப்ரெட்டு, அந்த பேக்கரி ஐட்டம்ஸ் நீங்கள் ஏதோ கேக்கு சம்திங் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஒன்றா சொல்ல முடியாது. பேக்கரினா எக்கச்சக்கமாக இருக்குது, அவ்வளோ ஐட்டம், எக்கச்சக்க ஐட்டம் தயாரிக்கிறாங்க. ஸோ அந்த ஐட்டம்ஸ் எல்லாத்துலேயுமே மைதா இன்க்ளூடு. ஸோ மைதா இருக்கிற எந்த பொருளை நீங்கள் கொடுத்தாலும் அவங்களுக்கு பசிக்காது, ஜீரணமாகாது. வேற ஒன்றும் இல்லை, இதுதான் முக்கியமான மேட்ரு. ஜீரணமாகாது, ஜீரணமாகாதால பசி இருக்காது, ரொம்ப லேட்டாக சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது அடிஷ்னலாக இந்த விஷயம்லாம் இருக்கிறதுனால சின்ன வயசுலேருந்தே நம்ம குழந்தைகளுக்கு நாம இதை சிறுவ சேர்க்கறதுனால தான் நம்ம ரத்தத்தில் இருக்கிற சுகரோட அளவை இது அதிகப்படுத்துது. இதுதான் மே இதுதான் உண்மையான மறைமுகமாக இருக்கிற விஷயம். ஸோ நம்ம ஒரு ஜென்ரேஷனே மாற்றணும், ஒரு சமுதாயத்தையே நம்ம மாற்றி அமைக்கணும்னா நாம் இந்த விஷயத்தை தவிர்க்கணும். தவிர்த்தமாக கண்டிப்பாக வந்து அடுத்த ஜென்ரேஷன் வந்து சுகர் அப்படின்னு ஒரு நோயே இல்லாத ஒரு ஜென்ரேஷனை உருவாக்க முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட அன்றாட வாழ்க்கையிலும் சரி, நார்மலாக இருக்கிறப்பவும் சரி, மைதாவால் தயாரிக்கப்பட்ட உணவுகளை நீங்கள் தவிர்த்தாலே நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். இது ஒரு ஒரு முக்கியமான நபர் வந்து பார்த்தீங்கன்னா நுபுர் பாட்டில் நுபுர் பாட்டில் அப்படின்னு சொல்கிற அந்த சயின்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நாம் இந்த மைதா மாவை யூஸ் பண்ணாமல் ஒரு மாதம் இருந்தால் என்னெல்லாம் நன்மை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் மைதா சம்பந்தமாக எந்த பொருளுமே நம்ம உடம்புக்குள்ள அனுப்பலைன்னா நமக்கு இருக்கிற எந்த பிரச்சனைலாம் தீந்துடும்னா, முக்கியமாக அவர் சொல்றது உண்மையாகவே நார்மலாக சொல்கிறாரு, ரொம்ப காமனாக சொல்கிறாங்க. இந்த கண்டுபிடிப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மாதம் நம்ம மைதா சம்பந்தமான பாருங்க ஏ டு செட் சொல்கிறாங்க. கேட்லேருந்து எந்தெந்த பொருள்லாம் மைதா கலந்துன்னு எனக்கே தெரியல. ஸோ அந்த பொருளை நம்ம பயன்படுத்தாமல் ஒரு மாதம் நம்ம லைஃப்பை வந்து நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு போனோமா நமக்கு இருக்கிற எந்த பிரச்சனையும், உங்களுக்கு என்ன சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா, அதில் நைன்டி பர்சன்டேஜ் பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடும் அப்படின்றாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா குடல் ரீதியாகவும் சிறுநீர் ரீதியாகவும் உள்ள வந்து வயிற்று ரீதியாக இருக்கிற எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா சரியாயிடும். அதெல்லாம் நார்மலாக ஆகிடுமா ஒரு மாதம் யூஸ் பண்ணாலும், ஏன்னா சுத்தமாகிடும், எல்லா பொருளும் க்ளீன் ஆகிடும். கண்டினியூ நம்ம இந்த மைதா போட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுனால அது ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிடும், பசை டைப்பு. ஒரு நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சாப்பிட்றோம், ஒரு கோந்து பசை பசையை பசையை உருவாக்கக்கூடிய ஒரு மாவுலேருந்து நாம் உணவை உருவாக்கி நம்ம சாப்பிட்றோம். ஆக்சுவலாக இது உருவாக்குறதுக்கு காரணம் இரண்டாம் உலக போகிறப்ப பஞ்சம் வந்துச்சு, பசி அதிகமாகிடுச்சு, மக்களுக்கு உணவு பண்டங்கள் வந்து அதிகமாக கிடைக்கல. ஸோ இதை ஒரு ஒரு சப்ஸ்டியூட்டாக ஒரு கிரிக்கெட் பிளேயருக்கு அடிபட்டுச்சுன்னா மாற்றி விடுற பயன்படுத்துவாங்களா, அது மாதிரி சப்ஸ்டியூட்டாக தான் இதை யூஸ் பண்ணாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் தண்ணி குடிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு சப்ஸ்டியூட்டாக தான் இதை பயன்படுத்தினாங்க. ஆனால் இதுவே பார்த்தீங்கன்னா இதோட சுவை வந்து ஒரு பக்கம் பிடிக்க போக, இது செய்கிற ஸ்டைல் ஒரு பக்கம் பிடிக்க போக, இது அப்படியே நம்ம வாழ்க்கையில வந்து ஒன்றி நம்ம கூட வந்துச்சு. ஸோ இது நம்ம கூட ட்ராவல் பண்ணதால நமக்கு பல்வேறு விதமான நோய்கள் இது மூலியமா நமக்கு ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சு. புரியுதுங்களா? ஸோ நம்ம சொல்ல வர கருத்து கடைசியாக என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய உடலும் உட உணவும் வந்து ஆரோக்கியமாக இருந்தாலே நம்மளோட உடம்புக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வராது.
ஸோ உடம்புக்கு பிரச்சனை வரக்கூடிய மாதிரி உணவை நம்ம உட்கொண்டுட்டு நமக்கு இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம், கை கால் மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின், இது மாதிரி விஷயம்லாம் வரது கூட பார்த்தீங்கன்னா இந்த மைதா மாவு வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் அது மாதிரி கெமிக்கலாக இருக்குது. ஸோ நாம் இந்த கெமிக்கல் இருக்கிற பொருளை தவிர்த்து நல்ல உணவுப் பொருட்களை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுடைய உணவுலையும் சரி, உடையிலும் சரி, நடையிலும் சரி, எல்லாமே பக்காவாக இருக்குங்க. எந்த பிரச்சனையும் வராது. நாம் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழறதுக்கும் நம்முடைய அடுத்த சமுதாயம் ஆரோக்கியமான வாழ்க்கையில டிராவல் பண்றதுக்கும் நாம உண்ணக்கூடிய இந்த உணவுகள் தான் வந்து முக்கியமான காரணமா இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து நீங்க சிந்திச்சு பார்த்து இதை உங்க இந்த பொறுப்பு வந்து உங்ககிட்டயே ஒப்படைச்சிடறேன். நீங்க சாப்பிடணுமா வேணாமா நீங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா உங்கள் உணவு உங்க இஷ்டம். அதனால வந்து கண்டிப்பா பார்த்தீங்கன்னா நீங்க முடிவெடுங்க. இது மாதிரி பிரச்சனைலாம் இதுல இருக்கு. நீங்க வேணும்னா கண்டிப்பா வந்து நீங்க கூகுள்ல வந்து நீங்க சர்ச் பண்ணி பார்க்கலாம். மைதா வந்து மைதாவோட டேட்டாவை எடுத்து நீங்க பாருங்க. கண்டிப்பா நீங்களே தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்லணும் அவசியம் இல்லை, நீங்களே படிச்சு பார்த்து புரிஞ்சுக்கலாம். ஸோ என்னெல்லாம் அதில் மைதா பற்றி நான் சொன்னதே கொஞ்சம் தாங்க, இன்னும் எவ்வளோ விஷயம் இருக்கு. ஸோ அவ்வளோ விஷயத்த நம்ம சொல்ல முடியாது. வேணா நம்ம பார்ட் வீடியோ போடுறோம், நம்ம அதில் பார்க்கலாம் நம்ம. ஸோ மைதா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அளவுக்கு யூஸ் பண்ணலாம், அளவுக்கு அதிகமாக கண்டிப்பாக பயன்படுத்தவே கூடாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மைதாவால் செய்யப்பட்ட உணவுகளை குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. என்னோட ஒரு ஒரு அன்பான கோரிக்கைன்னு சொல்லலாம். குழந்தைங்களுக்கு இந்த உணவுகளை கொடுக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு சீக்கிரம் செரிமானம் ஆகாது. அதனால அவங்களுக்கு வயிற்று பிரச்சனை, பல்வேறு பிரச்சனை அவங்களுக்கு வரும். சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு நம்ம அதை கொடுத்து பயன் நம்ம பயன்படு நம்ம கொடுக்கறதுனால தான் அவங்க அதை விரும்பி கேட்குறாங்க. இதுதான் நீங்க நோட் பண்ணணும். எனக்கு பரோட்டா வேணும், எனக்கு பரோட்டா வேணும், அவங்க அவங்க அவங்களுக்கு பரோட்டான்னு ஒரு விஷயம் இருக்குது அவங்களுக்கு தெரியாதுங்க. நாம் அந்த பரோட்டாவும் சால்னா வாங்கி கொடுத்து நம்ம தான் பழக்கப்படுத்துகிறோம். ஸோ குழந்தைங்களுக்கு இந்த ம கோதுமை மைதா மாவுல சம்மந்தமான உணவை வந்து தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. ரெக்வஸ்டாக கேட்டுக்கிறேன், ஓகேங்களா? இது பண்ணிங்கனாலே போதும். ஓகே, நம்ம போட்ட இந்த வீடியோவுக்காக, இந்த பதிவுக்காக கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த நாங்கள் சொன்னோன்னு ஒரு திருப்தி எங்களுக்கு இருக்குது. ஸோ இதை பார்த்து ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து நீங்கள் இதை ஏற்றுட்டீங்கன்னா கூட எனக்கு சந்தோஷம் தான். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபடியாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஸோ மைதா மாவு நம்ம பயன்படுத்த கொஞ்சம் குறைச்சிக்கலாம் இல்லைங்களா? ஸோ அவங்க கொஞ்சம் குறைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வரப்போகிற பல வியாதிகளை அதிக அளவில் குறைக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அதுக்கு இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க. அடுத்து நான் என்ன சொல்ல போகிறேன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இது மாதிரியான அற்புதமான தகவல்லாம் நீங்கள் நம்மளுடைய சேனலை மட்டும் தான் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நாங்கள் தான் யாருமே சொல்லாத பெரிய பெரிய விஷயங்களை ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுவோம். ஸோ நீங்கள் எளிமையாகவும் உங்களுக்கு புரிகிற வண்ணத்துலையும் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் குழந்தைங்களையும் உங்களுடைய அடுத்த சமுதாயத்தையும் நீங்கள் ரொம்ப சேஃப்டியாக வாழ்ந்துக்கலாம். ஸோ நாளைக்கு சாயந்தரம் நாங்கள் இதே மாதிரி ஆறு டு ஏழுக்குள்ளே வீடியோ போடுவோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சொல்லுங்கள். ஸோ நீங்கள் டெய்லி ஷேர் பண்ண வேண்டிய வேலை மிச்சம் இல்லை, அதுக்காக தான் சொல்கிறேன். அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கும் டேரெக்டாக போயிடும். நீங்கள் கொஞ்சம் நம்ம வீடியோ மட்டும் பார்த்துட்டு மிச்ச டைமை டைம் பாஸ் பண்ணலாம்ல.
நன்றி, வணக்கம்.